வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மடப்பள்ளி கோயில் பிரசாதம் தாங்க. மடப்பள்ளின்றது கோயிலில் வந்து பிரசாதம் செய்யறதுக்குனே ஒரு இடம். அந்த இடத்துல தயார் பண்ணக்கூடிய ஒரு புளியோதரை. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அற்புதமாக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு பெரிய தக்காளி சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சுக்கோங்க. தண்ணி வந்து கம்மியாக விட்டு ஊற வைங்க, ரொம்ப அதிகமாக தண்ணி விடக்கூடாது. இப்போது நம்ம வறுக்கணும் இந்த மசாலா, அதாவது இந்த பொடி வந்து ஒரு அந்த டேஸ்ட்டை கொடுக்குறது இந்த பொடி, அதை நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு அதே அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ரெண்டையும் நல்லா எண்ணெய் விட்டு பொரியட்டும். இப்போ வந்து இதில் வந்து வெந்தயம் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து மிளகு ஒரு கால் ஸ்பூன், எள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, வர கொத்தமல்லி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ மூணு காஞ்ச மிளகாய், இதையும் நல்லா வாசனை வர வரைக்கும் எல்லாத்தையும் நல்லா வறுத்து தனியாக ஆற வச்சுக்கோங்க. இப்போ வந்து புளியை வந்து திக்காக கரைக்கணும். நீங்கள் திக்காக கரைச்சிட்டு இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அதே தண்ணியில் கரைச்சி இந்த மாதிரி பிழிஞ்சு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. இப்போது திரும்பவும் அதை வடிகட்டுங்க. வடிகட்டிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த நம்ம கரைச்சி வச்சோம் பார்த்திங்களா அந்த சக்கை, அது கூடயே திரும்பவும் சேர்த்து வடிகட்டுங்க. தண்ணி நிறையா விட்டிங்கன்னா ரொம்ப நேரம் கொதிக்கும், அதே டைமில் டேஸ்ட்டே இருக்காது, சுண்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அடுப்புக்கு நமக்கு கேஸும் வேஸ்ட்டு. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். புளி கரைசல் மட்டும் திக்காக கரைக்கணும். இப்போது நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அடிகனமான பாத்திரத்தில் நிறையவே நல்லெண்ணெய் விடுங்க. கடுகு கடுகு அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மல்லாட்டை, அதாவது வேர்க்கடலை எல்லாத்தையும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது வந்து வறுக்காத மல்லாட்டை தான். அது கூடவே நிறைய கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதில் நான் ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறம் குண்டு காஞ்ச மிளகாய் அதுவும் சேர்த்துருக்கேன். நல்லா தாராளமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்களா அந்த புளி தண்ணி, அதை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டு உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா இது வந்து திட்டமாக இருக்குது. இது ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிட்லாம் இந்த புளி தொக்கு. நல்லா கொதிச்சு வரட்டும், எண்ணெய் பிரியட்டும். இந்த டைமில் நம்ம பொடி பண்ணி வச்சுட்டோம் இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
மீதி பொடி இருந்தால் அப்புறம் கூட நீங்கள் புளி தொக்கு செய்யும்போது வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் எதுக்கு சேர்க்குறோன்னா நம்ம வந்து காரம் வந்து புளிப்பு காரம் கரெக்டாக கொண்டு வரும், அதனால தான் வெல்லம் சேர்க்குறோம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. சாதம் வந்து நல்லா பொல பொலன்னு வடிச்சுக்கோங்க. கொஞ்சம் விரைச்சலாக தான் இருக்கணும். இப்போ வந்து சாதம் ஆற வச்சுட்டு அது கூட ரெண்டு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறிட்டு அதுக்கப்புறம் நம்ம புளியோதரை சேர்க்கும்போது நல்லா பொல பொலன்னு வரும். புளி தொக்கை நல்லா சேர்த்து கிளறிடுங்க. கடைசியாக அதில் வந்து கொஞ்சமாக அந்த பவுடரையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி செய்யும்போது தான் அந்த மேலே வந்து அந்த புளி சாதம் நம்ம கோயிலெலாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, மேலே அப்படியே திப்பி திப்பியாக இருக்கும். அதுதான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.